சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நீங்க பக்தர்கள் அங்கிருந்து திருப்பி நீங்க வரலாம். பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நூத்தி அஞ்சு பஸ் ஏறி, அதே மாதிரி இப்ப வந்து பஸ் விட்டுருக்காங்க நம்ம கோயிலுக்குன்னு சொல்லிட்டு மினி பஸ் விட்டுருக்காங்க. அந்த மினி பஸ்லயே வரலாம். அப்படி தெரியாதவங்க ஆட்டோ ஏறி வீராணத்துல இருந்து வீராணத்துல இருந்து கூட இங்க அப்படி ரீச் ஆகி வரலாம். இங்க கத்தாலப்பாடி கிராமம் வளையக்கூடாது ஸ்டாப். இங்க இருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வர தூரம் தான். நீங்க தாராளமா வரலாம். ஏன்னா நம்பிக்கை வைக்கிறத விட கருவறையில இருக்கிற அம்மனை நம்பிக்கை வைங்க, அவதான் உங்களை காப்பாத்துவான். இன்னைக்கு ஜெயிலுக்கு போயிட்டா தொந்தரவுல தத்தளிக்கிற பிரச்சனையாகுதடப்பா. எங்க சுத்தி வந்தாலுமே நிம்மதி கிடையாது. தொட்டது தொலங்கல, வச்ச காரியம் விளங்கல, பல பிரச்சனை ஆகுதடா. ஜாமீன் தர மாட்டான், முகத்தா பார்க்க முடியாது, தேவையில்லாத பிரச்சனை நடக்குதடப்பா.
காப்பாத்தி எப்படியா குடும்பா
ஆமாமாயா.
என்ன தப்பு செஞ்சான்னு கேளுங்கடா.
குடும்பா.
என்ன தப்பு?
அழுவா சொல்லுமா.
அழுவா சொல்லுவா.
பணம் அவனை கையோட கையோட ஜீப்ல உட்கார வச்சாங்கம்மா. என்னை இறக்கி விட்டாங்க.
என்ன தப்பு செஞ்சா?
நகை எடுத்தான் சொல்லி தான் பிடிச்சிட்டு போயிருக்கிறாங்கம்மா.
நகை கொலை,
கொலை பண்ணனா?
கொலையில இல்லை, நகை தான் இருபது பவுன் சொன்னாங்க சாமி.
கொலை நல்லா கேட்டுக்கோ, கொலை முயற்சி.
கொலை முயற்சி, நகை திருட்டு, கொலை முயற்சி.
அது அது தெரியாது சாமி. ஆனால் கையில கையில பணத்தோட தான் பிடிச்சிட்டு போனாங்கம்மா. என்னையும் ஜீப்ல உட்கார வச்சாங்க, இறக்கி விட்டாங்க.
நிறைய அள்ளிக்கிட்டான். எவ்வளோ?
அள்ளிக்கிட்டான்.
ஒரு வீட்டுல இருந்து எடுத்துக்கிட்டான்.
ஆ, என்னவா?
சரிம்மா.
தெரியாது சாமி. அம்மா தாய் தெரியாது சாமி.
அம்மா ஆமாண்ணா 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 இல்லடா.
ஆமாம்மா,
நம்ம கேஸ் டீட்டெயில் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, சொல்லலையா? என்ன பண்ணா இது பண்ணான்னு?
அண்ணன் எதுவும் சொல்ல பார்க்கறது நாளைக்கு தான் போகலான் இருக்கிறோம்மா.
கிடைக்காது, பிரச்சனையில போய் முடியும்.
சரிம்மா.
ஊரார் சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது. தான் சொத்தே நம்மளுக்கு கிடைக்கல. இப்படி கொள்ளடிச்சு கொலை பண்ணியா சொத்து சம்பாதிப்பாங்க. தேவையில்லாத வேலை பண்ணலாமாடா? இந்த தப்புல மாட்டிக்கிட்டா கைக்கு விலங்கு போட்டு ஜாமீன் கிடையாதுன்னு துரத்தி அடிக்கிற முடிவு பண்ணிட்டாங்கடாப்பா.
அம்மா தாய் நீ தான் தாய் காப்பாத்தி பிள்ளை அந்த பிள்ளை
ஏதோ ஒழுங்கு பண்ணி கொடுமா நீதான்.
சரி, இந்த பிரச்சனையை முடிச்சு சரி பண்ணி காப்பாத்தி கொடுத்துட்டா
ஒழுங்க பண்ணி திருத்தி காப்பாத்தி கொடுக்கணும்மா தாய்.
சரிம்மா.
அவன் பிள்ளைங்க காலில் சரணமா வச்சு காப்பாத்தி கொடும்மா.
இருமா, அழுவாதம்மா.
இந்த காளிக்கு என்ன செய்யற?
ஏதோ என்னால புரிஞ்சு உதவி செய்யறம்மா தாய். எனக்கு என்னோட விஷயம் எல்லாம் உனக்கு தெரியும், எந்த நிலைமையில உனக்கு தெரியுமா.
இந்த செயல் சொல்லுமா.
நான் என்ன புரிஞ்சு அம்மாவுக்கு செய்யறேன் தாய்.
உயிர் பலிக்கு உயிர் பலி கொடுத்து
சரி.
சரிம்மா
கெடா வெட்டி
சரிம்மா.
சரிம்மா
பட்டெடுத்து சாத்தி,
சரிம்மா.
சரிம்மா.
கருப்பனுக்கு பட்டெடுத்து சாத்தி,
சரிம்மா
சரிம்மா.
ரெண்டு கருப்பனுக்கு காளியாக்கி மூணு பேத்துக்கு மாலை வாங்கி போட்டு அன்னைக்கு பூரா உன் உணவு மக்கள் சாப்பிடணும்.
சரிம்மா.
சரி
சரிம்மா.
எனக்கோ என் கோவிலுக்கு எதுவும் செய்ய வேண்டாம்.
சரிம்மா
சரிம்மா.
உன் மகனோட உயிரை காப்பாத்தி விலங்கடிக்காம கொண்டு வந்து விட்டுட்டா, இந்த வழக்குல இருந்து வெளியே தூக்கிட்டு வந்து விட்டுட்டா உடனடியே கெடா வெட்டி சாப்பாடு போடுறாங்கன்னு கேட்டுக்கிறப்பா.
சரிம்மா. சரிம்மா. சரிம்மா.
செய்யறம்மா, கண்டிப்பா செய்யறம்மா, கண்டிப்பா செய்யறோம்.
செய்யணும் சொல்லு.
என் பிள்ளைய காப்பாத்தி உனக்கு ஒரு மாலை எடுத்து வாங்கி திருத்தி கொடும்மா.
கண்டிப்பா செய்யலாமா?
எனக்கு யாரும்
பாரா டே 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 உயிரை இப்ப காப்பாத்தி விலங்கு கொண்டு வந்து
ஆமா சொல்லிட்டாங்க.
அதுக்குள்ள இருக்கிறதுக்கு அங்க போயிட்டா
தரங்கிறான். அதை காட்டி கல்யாணம் பண்ணி வச்சா தான் கடா வெட்டுவாங்கிறான்.
அவனை கட்டுப்பட அப்படியே அடங்குவான்னு நம்ம அப்பெல்லாம் சொல்றாங்கம்மா, எல்லாம் சொல்றாங்கம்மா.
என்ன குழந்தை வேணும்னு கேட்டுக்க அப்ப எப்படியே ஒண்ணு
கல்யாணம்
கேளுமா,
பையன் வேணுமா பொண்ணு வேணுமா குழந்தை வேணுமா எல்லாமே கேட்டுக்குமா.
சொல்லிடலாமா?
சரி, அப்ப என்ன பண்ணலாம்?
சரி சரி சரி.
பொண்ணு பாரு, ஸ்டேஷன்லயே கல்யாணம் பண்ணி போறேன், அப்புறம் கூப்பிட்டு வந்துடலாம்.
எனக்கு யாரு எனக்கு எந்த அளவுக்கு அது தெரியாதும்மா, எனக்கு எதுவும் தெரியாது.
நீ அவ்வளவு உஷாரா இருந்தா நான் எவ்வளவு உஷாரா இருப்பேன்.
ஆ, பையன் வெளியே வந்தா போதும், அப்புறம் பேசுற
ஏன்டா
அம்மா தாம்மா எல்லாம் காப்பாத்து.
கல்யாணத்துக்கு.
அப்புறம் வள வளன்னு பேசக்கூடாது, சும்மா
பையன் வெளியே கேளுமா. பையன் வெளியே
சரிம்மா, அம்மா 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 அம்மா
நடிக்கிற. உன்னோட இவ்வளவுதான் அதுக்கு உடந்த, இவ்வளவுதான் அதுக்கு உடந்த.
சத்தியமா நான் இல்லைம்மா, நான் வேலைக்கு போயிட்டேம்மா.
ஏண்டா இருடா, என் மகன் பைய எடுத்துக்கிட்டு வரான்,
நீங்க கண்ணி கொடுத்தீங்க கொடுக்க சொல்லி அவ கொடுக்கலம்மா.
சரிம்மா.
என் புருஷன் என்கிட்ட பைய எடுத்துட்டு வரான்.
சரிம்மா.
ஏய் இது என்னது, நான் கேட்பனா கேட்க மாட்டேனா?
கேட்டேம்மா, நான் கேட்டேன்.
அது எப்படி இவ கேட்காம கூட உட்காந்துருப்பா?
எனக்கு தெரியும்
பணம்னு ஆணு வாயை பொழந்துக்கிட்டியா?
அம்மா தாயி.
இவன் ஏற்கனவே வந்தாடா, நான் எச்சரிக்கை பண்ணேன், உன் மகன்
சரி. ஆமா.
ஆமாம்மா, கொடுத்து
பிரச்சனையில மாட்டுவான்,
சரிம்மா.
கொடுத்தீங்க.
என் கனியை கொண்டு போய் குடு,
சரிம்மா.
வரலம்மா அவ.
நான் காப்பாத்தி கொடுக்குறேன்னு சொன்னேன்.
சரிம்மா.
எப்ப வந்தான்னு கேளு.
ஆமாம்மா, வந்தேன். நான் வேலைக்கு வரவே இல்லைம்மா, நான் வேலைக்கு போயிட்டுமா. வரல, வந்து ஒரு ஒரு மாசம் இருக்குமா.
எப்ப வந்த?
என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க?
ஒரு மாதம் ஆச்சு.
அம்மா கண்ணி கொடுத்தாங்க, ஒரு வேளை வெளி கட்ட சொன்னாங்க, ஒன்று வயிற்று கொடுக்க சொன்னாங்க. அவங்க கொடுக்கலமா.
பையனுக்கு என்ன ஆகும்னு சொன்னாங்க?
அம்மா ஆபத்து இலங்கு போட வருவாங்கடி, ஒன்னைய கைது பண்ணாங்க அம்மா சொன்னாங்க.
நல்லா கேட்டுக்குமா.
நான் காப்பாத்துறேன் அம்மா சொன்னாங்க. நல்லா உண்மை நம்ப சொல்றேன், நம்புறேம்மா, நல்லா நம்புறேம்மா.
பணத்தை உள்ள குடுத்தியா பையனுக்கு?
அவன் வீட்டுக்கே வரலம்மா, நான் வீட்டு வேலைக்கு போயிட்டேம்மா.
வீட்டுக்கே வரலையா, கொடுக்கலையா?
அப்புறம் எப்படி நான் காப்பாத்தி விட முடியும்?
நான் வரலம்மா, வரலம்மா, நான் வேலைக்கு போயிட்டேம்மா.
எப்படி ஊரெல்லாம் திருடிச்சுக்கிட்டு நாடெல்லாம் திருடிட்டு இருக்க சொல்றாங்களா?
தாய், நான் வேலைக்கு போயிட்டேன் தாய், தெரியாது தாய்.
இன்னொரு நாளைக்கு உன் மகன் தப்பு செஞ்சானா வெளியவே வர முடியாது, அந்த அளவுக்கு பிரச்சனை ஆகி போயிடும்.
சரி சாமி, காப்பா, அவ்வளோதான் சாமி. ஒன்று இதுதான் தாய், தாய் எல்லாமே.
சரிம்மா.
நான் கூட்டியாந்து விடுறேன், கூட்டியா நான் கூட்டியாந்து விட்ட உடனே கடா பூச தரியா?
சரிம்மா. சரி.
தந்துடுறேம்மா, தந்துடுறேம்மா.
நீ கல்யாணம் பண்ணும்போது என்னமோ பண்ண, அது எனக்கு தேவையில்லை.
சரிம்மா, கொடுத்துறேம்மா.
சரிம்மா.
இப்ப பிரச்சனையில இருந்து காப்பாத்தி கொண்டு வந்து விட்டா நீ கடா வெட்டுறியா?
ரெண்டு வெட்டுறம்மா,
சரிம்மா.
பத்து மக்களுக்கு சோறு போடுறியா?
போடுறம்மா, போடுறேம்மா.
யார் மக்கள் சாட்சி.
சரிம்மா,
நீ என் கோவிலுக்கோ எனக்கு எதுவும் பண்ண வேணாம்.
சரி தாய்.
மகன் திருட்டு பள்ளியிலேருந்து கொலை முயற்சியிலேருந்து வெளியே வந்துட்டானா சாப்பாடு வெட்டி சோறு போடணும்.
நான் கடை வச்சு ஒரு போட்டுறேம்மா, கண்டிப்பாக போட்டுறேம்மா.
பொடி இதை இழுப்பண்ண வேப்பண்ண ஊத்தி மகனுடைய பேரை சொல்லி துர்க்கை.